இருக்குன்னே இது கருணாக மாதிரிலாம் தருது.
கர்நாகமா
ஆ
என்னது? ஓ, நல்ல பாம்பு,
ஒன்று நம்ம ஒன்று முழுங்குது, அதனால ஒன்றும் பயம் இல்லை.
இல்லை இல்லை பையா
நல்ல பாம்பு ஐயா, நல்ல பாம்பு. விருஷனை விழுங்குது.
அதான் முழுங்குது,
அதான் அதான் அது
ஆ
நல்ல அப்போல்லாம் அரை வரையுமா உள்ளே வந்து தெரிஞ்சு இப்போ நல்லா தெரியுது.
அப்படியே தான் முழுங்கும்.
ஆ
அது பெருசு, எவ்வளோ பெருசு தெரியுமா? விரிசை விரிசம் பெருசு, அதே இது முழுங்குது.
அம்மா ஏன் பயங்கர விஷம் உள்ளது அது.
ஆ
விருஷம் அதைத்தான் சொல்றேன்.
அதான் விஷம் உள்ளது.
இருக்கிற விஷம் அந்த இது என்ன விழுந்துடலாம், கடிச்சாச்சுன்னா மறந்துடு.
உள்ள பைய தூக்கி
ஆ கலைக்கக்கூடாது, அது முழுங்கிட்டு அது பாட்டு போயிடும். நம்ம எதுக்குங்கணும்?
இது எவனும் அடிச்சிடக்கூடாத.
அதை அதான் நம்ம இப்போ தன்னால் தூர போயிடும்.
ஆ
தூர இப்போ அப்படியே போதில்ல போயிடும். அங்கிட்டு போயிட்டுனா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதான் அடிக்க விட்டுறக்கூடாது.
அதான் நம்ம வண்டி வரது ஒதுக்கி விட்டாச்சு. அது
அதான் நல்லா போதுல, தூக்கிக்கிட்டு போதுல.
போட்டு போட்டு ஓடி
அப்படி போட்டு போட்டு ஓடிடு ஓடிடு.
ஆ நல்ல பாம்பா விரிசனை முழுங்குது.
பாம்பு விருஷம்.
நான் என்ன இங்கோடி உன் மாப்பிள்ளை நானும் ஆள்கார அடிக்க
அது நல்ல பாம்பு கிடையாது.
யார் சொன்னா?
நல்ல பாம்பு கிடையாதா?
யார் சொன்னா?
நல்ல பாம்பு மாதிரி தானே தெரியுது.
இது நல்ல பாம்பு கிடையாது.
ஆ
எங்கே நிற்க?
பேர் என்ன பாம்பு?
பார்த்தாலும் எப்படி இருக்கும்? நல்ல பாம்பு இல்லையா?
கருணாக மாதிரி தான் தெரியுது.
நல்ல பாம்புண்ணே.
ஆமாம், நல்ல பாம்பு தான், நல்ல பாம்பு தான்.
வாங்க.
ஆ
ஆ பிறகு என்னது
அந்த கட்டம் அது கிட்ட வந்து பார்த்தா அங்கே வச்சு பார்க்கல கருப்பேன்னு தெரிஞ்சுது.
ஆ
அப்படியே இழுத்து தூரம் போயிட்டுனா
அப்படி போயிட்டு நான் அதுக்கு தான் நான் போக தண்டி அதான் வண்டியை ஒதுக்கி விட்டுட்டு நின்னேன்.
ஆமாம், காப்பாற்றிக்கல
சரி, நான் பார்ப்பேன். வெளியே போயிட்டேன்.
ஆ போயிட்டாங்க.
போங்க போங்க, அது தூரம் ஒதுங்கிட்டு போட்டோம்.
காப்பாற்றிக்கலாம் கையை விடுத.
ஏன்னா வண்டிக்காரன் விரட்டு விரட்டு வருதா கவனிக்காம ஏற்றிடுவான். அது அங்கிட்டு போயிட்டுனா
ஏ யாருக்கு சாவட்டு ஒரு
அது வயிற்றுக்கு அது சாப்பிடுது.
ஆ
கட்டம் இருந்தனா ஒரு போடு போட்டுருவேன்.
சே அடிக்க விடாதீங்க நீங்கள் ஒன்று.
அடிக்க எதுக்கு போட்டு அடிக்க? வீட்டுக்குள்ளே வந்தால் நம்ம அடிக்கணும். அது காட்டுக்குள்ள அலையுது.
அது அது வயிற்றுக்கு அது சாப்பிடுது, அது தொடக்கூடாது.
ஆளை இது அது வயிற்றுக்கு சாப்பிட்டு நம்மளை கொத்தமில்ல.
நான்
நம்ம வீட்டுக்கு நம்ம அது தேடி நம்ம வரல.
அவிய அவிய ஏறைய சாப்பிடுதாவ.
இந்த உள்ள தேடி பாம்பை தூக்கி இது போடதப்பா.
எது அடிக்கவே கூடாது தலைவரா.
அடிக்க கூடாது ஐயா, அது பாட்டுல போட்ட ஐயா.
அது.